நாம் தமிழர் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பாசறையின் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் நியமனம் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் திருவண்ணாமலை ஜே நரேஷ்குமார், திருப்பத்தூர் து நவீன்குமார், வேலூர் வே சூர்யா, திண்டுக்கல் சி இளையராஜா, கரூர் பி விபின் பாபு, புதுக்கோட்டை சி விக்னேசு, திருச்சிராப்பள்ளி ப கோபிநாத், தஞ்சாவூர் சண் மணிமாறன், பெரம்பலூர் அ அசோக்குமார், அரியலூர் we Jayakumar, Nagapattinam Ire Selvakumar, Virudhunagar க வெக்காளீஸ்வரி, மதுரை க காளிராஜ், தேனி ச அன்பரசன், தென்காசி பு இன்பசாரதி, தூத்துக்குடி ஜே மெர்வின், திருநெல்வேலி மு சுடர்மணிகண்டன், சிவகங்கை கு ஜெகதீஷ், ராமநாதபுரம் ச பாலமுருகன், கிருஷ்ணகிரி பெ ஸ்ரீநாத், சேலம் சி விக்னேஷ், திருப்பூர் ஆ கண்ணன், நாமக்கல் து செயக்குமார், ஈரோடு க சந்தீப் குமரன், திருவள்ளூர் லா நாகபூசணம், செங்கல்பட்டு க ரேஸ்மா, சென்னை கா பு சரவணன், கடலூர் ச வினோத்குமார். மேற்கான் அனைவரும் நாம் தமிழர் கட்சி தகவல் தொழில்நுட்ப பாசறை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்களாக நியமிக்கப்படுகிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அன்பு உறவு அனைவரும் முழு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. புதிதாக பொறுப்பேற்கும் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்து. பொறுப்பையும் கடமையையும் உணர்ந்து நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீர்கள் என்று நம்பிக்கையோடு சீமான் என்று கையொப்பமிட்டு இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.